Hello மக்களே, welcome to nasurunshab views. இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா மணி அஞ்சு. இன்றைக்கி என்ன நாள்னா பக்ரீத். ஸோ பக்ரீத்காக நாங்கள் அஞ்சு மணிக்கெலாம் எந்திரிச்சு, நான் எல்லாம் ஃபேமிலியோட அயான் பார்த்தீங்களா எல்லாம் எந்திரிச்சு கிளம்பிட்டோம். இப்போ மணி ஆறு. ஸோ நமாஸ்க்கு கிளம்பிட்டோம். நமாஸ்க்கு போயிட்டு வந்து என்ன நடக்குதுன்றதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ யார் யார் இருக்காங்க பார்த்தீங்களா? ஹாய் சப்னம், எகியா, அஃபியா. சப்னம் ட்ரெஸ்ஸு, எகியா, அஃபியா. சரி சரி, ஹாய் சொல்லுங்கள் எல்லாருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லுங்கள்.
எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே, ஈத் முபாரக் எல்லாருக்கும்.
ஈத் முபாரக்.
ஈத் முபாரக்.
ஓகே, நமாஸ் போகலாமா? கிளம்பலாமா? ஐயானா போகலாமா?
பாய் போலோ.
Ayan bye.
பாய் போலோ.
Bye. Okay, let's go.
இல்ல லாஸ்ட் சஃப்ல இருக்கிறவங்க பாருங்க. இந்த மாதிரி லாஸ்ட் சஃப் கொஞ்சம் வாங்க. சஃபை பூர்த்தி செய்யணும்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்கு முன்னதாக சொல்லிக் கொடுத்த அல்லாஹும்ம குறித்து எத்தனையோ விஷயங்களை நமக்கு எடுத்துச் சொல்கிறான். அனைத்தையும் பேசினோம் என்று
அந்த குரூப்ல பேசிக்கிறானுங்க. அவனுக்கு பைத்தியம். அந்த கார்த்திக் ஒரு திரும்ப தெரியும் அவன்.
சரி கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மட்டனை வந்து உப்பு கண்டம் போட போகிறோம். கபாப் இது பேலன்ஸ் இருக்கிற இதை வந்து சில மசாலாஸ் போட்டு உப்பு கண்டம் போட போகிறோம். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு பார்த்தோன்னா நம்ம லாஸ்ட்டில் மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு லைட்டாக செக் பண்ணி பார்த்தோன்னா அந்த உப்பு காரம் தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஓரளவுக்கு திரும்ப இப்போ ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது மொத்தம் வந்து நாலு கிலோ மட்டன். அயான் என்ன கத்திட்டு இருக்க? ரெண்டாவது மிளகாத்தூள் சைடில் அயானே மஞ்சத்தூள். இதில் வந்து ஸ்பைசஸ் வந்து பார்த்திங்கன்னா மிளகாத்தூள், உப்பு, மஞ்சள் தூள், அவ்வளோதான். மொத்தத்துக்கு இதோட மசாலாஸே வந்து இவ்வளோதான். மஞ்சத்தூள் வந்து கவுச்சி ஸ்மெல்லுக்கு, உப்பு வந்து நல்லா உள்ள கறியில் போய் இறங்கி நல்லா ஒரு ஸ்பை ஒரு டேஸ்ட் வரும். ரெண்டாவது கொஞ்சம் காரமாக்குறதுக்கு மிளகாத்தூள். That's it.
இருங்க.
ம் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நாலு கிலோ மட்டனுக்கு.
எல்லாத்தையும் போட்டு ட்ரை பண்ணி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். கறி வந்து வாஷ் பண்ணக்கூடாது. வாஷ் பண்ணி கொஞ்சம் ஃபேனில் ஒரு ரெண்டு மணி நேரம் காய விட்டுருக்கணும். இந்த மாதிரி ட்ரையாக இருக்கணும். நம்ம கழுவிட்டோன்னா கொஞ்சம் ஈரமாயிரும், காயறதுக்கு லேட் ஆகும். ஸோ இந்த மாதிரி ட்ரையாக இருக்கும்போது இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து அடுத்த பக்ரீத் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம். இதை வந்து நம்ம காஞ்சு ஒரு மூணு நாள் காஞ்சதுக்கப்புறம் தண்ணியில் படாமல் மழையில் நனையாமல் பண்ணணும். இது ஒரு மூணு நாள் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரீசர்லேயோ ஃப்ரிட்ஜ்லேயோ ஸ்டோர் பண்ணிட்டோன்னா அடுத்த பக்ரீத் வரைக்கும் சாப்பிட்லாம்.
கட்டுற மாதிரி.
ஒரு கயிறு நல்லா மெலிசா இந்த மாதிரி நைலானில் இந்த மாதிரி ஒரு கயிறு கட்டிட்டு நீங்கள் வீட்டில் காய போட்டுக்கணும். துணியுமே நம்ம காய போட்டுக்கிட்டே போகலாம். ஆனால் மழையில் தண்ணியில் கொஞ்சம் கூட பற்றக்கூடாது, புழு வச்சிரும். மழை வரமாக இருந்தால் பட்டுன்னு எடுத்துடணும். இந்த மாதிரி வெயில் இருக்கும்போது மட்டும் போட்டுக்கணும். ஒரு மொத்தம் தொடர்ந்து ஒரு பத்து மணி நேரம் காஞ்சிச்சுனாலே போதும். ஸோ ஓகே கைஸ், இப்போ கபாப் மேலே காய போட்டு வந்தாச்சு. இப்போ பக்ரீத் ஸ்பெஷலாக மட்டன் பிரியாணி செய்ய போகிறோம். ஸோ நம்ம சேனலுக்கான ஃபேமஸ் பிரியாணி. ஸோ அதை வந்து இப்போது நாங்கள் கேஷுவலாக செய்ய போகிறோம். இதில் இன்க்ரீடியன்ஸ்லாம் வந்து நான் போடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிக்கிறேன். மட்டன் பிரியாணி நம்ம செய்ய போகிறோம். இப்போ பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து நமாஸ் போயிட்டு வந்து நல்லா தூங்கி எழுந்திரிச்சிட்டாங்க. நல்லா தூங்கி எழுந்திரிச்சிட்டிங்களா? பாருங்க ஐயான்லாம் பாருங்க, எல்லாம் தூங்கி வச்சிட்டாங்க. நாங்கள் தான் வந்து ஃபுல்லாக இது வெஜிடபிள் ரெடி பண்ணுறதுல நாங்கள் கொஞ்சம் டயர்டாயிட்டோம். இப்போது வாங்க குக்கிங் ஆரம்பிச்சிடலாம். ம்
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
இப்போ ரெண்டரை கிலோ மட்டன் பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு நூறு கிராம் நெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து அரை லிட்டரு அரை லிட்டரு நம்ம சேர்க்கலாம். எண்ணெய் வந்து அரை லிட்டரு சேர்த்துக்கலாம். நெய் வந்து நூறு, மொத்தம் அறநூறு எம்எல். இப்போ அந்த ரெண்டரை கிலோக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அஞ்சு அஞ்சு கிராம், எல்லாமே அஞ்சு அஞ்சு கிராம், ரெண்டு ஸ்டார். இது எண்ணெய் சூடான உடனே போட்டுடலாம். ஆட் பண்ணிக்கலாம்.
வெங்காயம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஆட் பண்ணுறோன்னா ஒரு கிலோவுக்கு ஐநூறு. ஸோ ரெண்டரை கிலோவுக்கு ஒன்றரை ஒன்னே கால் கிலோ மட்டன் வந்து குர்பானி மட்டன். அதாவது நம்ம குர்பானி மட்டன் பார்த்தீங்கன்னா லைவாகவே வந்து இப்போ அறுத்தோம் அப்படின்னா கறி வந்து இருபத்தஞ்சு கிலோ இருபது கிலோ வரும். ஸோ அதெல்லாம் ரொம்ப முத்துனதாக இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். அதனால் இதை எல்லாமே வந்து நம்ம குக்கரில் போட்டு ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். அதில் நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம பிரியாணியில் போடும்போது அதில் வேக வச்சோன்னா டைம் ரொம்ப லேட் ஆகும். ஸோ அதனால் தனியாக இதை வேக வச்சோன்னா டைமும் சீக்கிரம் முடிஞ்சிடும், கறியும் நல்லா வெந்து வந்துடும். மட்டனில் தண்ணி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணி இது தனியாக இப்போ வேக வச்சு எடுத்துப்போம். ஏன்னா இது குர்பானி ஆடு. ஸோ அதனால் இப்படி பண்ணாதான், ஏன்னா ரஃப்பாக இருக்கும். இப்படி பண்ணிட்டோம்னா நமக்கு வேலை மிச்சமாயிரும், மசாலாவும் கருக்காது. கத்திரிக்காய் சட்னிக்கு கத்திரிக்காய் குக்கிங். வெங்காயத்தை வந்து நல்லா பொன்னிறமாக கோல்டன் கலர்ல வர்ற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாமா? நான் எகியா எகியா தான் கேமராமேனா இருக்கான். ஸோ எகியா தான் வீடியோ எடுத்துட்டு இருக்கான். ஆமாவா இல்லையா எகியா? இங்கே வா, வந்து இங்கே காமி, வெங்காயம் காமி. இன்னும் கொஞ்சம் வதங்கணும், ஓகேவா? எஹியா தான் அப்பப்போ செக் பண்ணிக்கிறான் கருகுதா கீழே அப்படின்னு சொல்லி.
ஐயோ சார், அவன் தான் sir first criminal sir, fraud sir.
இப்போ வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போது அரிசியை ஊற வைக்கலாமா?
அவனை சொல்லி நிறுத்துங்களாண்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்து.
ரம்ஜான் சாரி பக்ரீத்தோட, நான் ரம்ஜான் பக்ரீத் எல்லாமே கன்ஃபியூஷன் ஆகிட்டே இருக்கும். பக்ரீத்தோட காஸ்டியூமாக கழட்டிட்டோம். ஸோ இது குக்கிங் காஸ்டியூம் அதான் அது. ஓகேவா எகியா? மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இதை பார்த்தீங்களா வெங்காயம் காமி எகியா, இங்கே காமி, இந்த மாதிரி கோல்டன் கலரில் எகியா சூப்பராக காமிக்கிறான் பாருங்க ஜூம் பண்ணி. ஓகே, இந்த டைமில் மிளகாத்தூள் ஒரு நாற்பது கிராம் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். காஷ்மீரி மிளகாத்தூளும் நார்மல் மிளகாத்தூளும் நான் சேர்த்து போட்டிருக்கேன். So forty gram. பச்சை மிளகா வந்து ஒரு கிலோக்கு அஞ்சு பீஸு. ஸோ ரெண்டரை கிலோவுக்கு அந்த அளவு பார்த்து நீங்கள் போட்டுக்கோங்க. இதே டைமில் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு கிலோவுக்கு, இது ரெண்டு கிலோவுக்கு, இது அரை கிலோவுக்கு, ரெண்டரை கிலோ. அதே மாதிரி இது ஒரு கிலோவுக்கு, ரெண்டு கிலோவுக்கு, அரை கிலோவுக்கு. சொன்ன மாதிரி அதை சின்ன கட்டில் ஒரு பஞ்ச் இந்த அளவுக்கு ஒரு கிலோவுக்கு அளவு எடுத்துக்கோங்க. பார்த்தீங்களா எண்ணெய் எப்படி தனியாக பிரிஞ்சு வந்துச்சு பாருங்கள் வெங்காயத்துலேருந்து. ஸோ இந்த மாதிரி வந்தால் தான் வெங்காயம் வந்து நல்லா குக் ஆயிருக்குன்னு அர்த்தம். இந்த டைமில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி நூறு, பூண்டு நூறு ஒரு கிலோவுக்கு. ஸோ ரெண்டரை கிலோவுக்கு இரநூத்தம்பது கிராம், அரை கிலோ ரெண்டுமே சேர்த்து அரை கிலோ ஆட் பண்ணியிருக்கோம்.
ரெண்டுமே ஈவன் ரேஷியோவில் போட்டு நீங்கள் அரைச்சி வச்சுக்கோங்க. இஞ்சி நூறு, பூண்டு நூறு. பின்னாடியே தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் வந்து ஒரு கிலோக்கு இரநூறு, ஒன்றரை கிலோக்கு அரை லிட்டர் ஆட் பண்ணிருக்கோம். இது இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்ட உடனே போட்டணும். ஏன்னா தண்ணி பதம் இருந்தால் தான் கீழே அடி பிடிக்காமல் இருக்கும். நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம வீட்டில் இந்த மாதிரி சின்ன குவான்டிட்டியில் செய்யும் போது நான் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கேஜி பண்ணியிருப்போம். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஸோ அதில் வந்து ஒரு புது டிஃப்ரெண்ட்டான ஒரு டிஷ் ஆட் பண்ணுவோம். அது வந்து ஒரு வாட்டி ஆட் பண்ணி பார்த்தோம், சூப்பராக இருக்குது. நாங்கள் அதை ஆட் பண்ணக்கப்புறம் டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே கண்டினியூ பண்ணுறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா பச்சை பால். இந்த பால் வந்து இப்போ ரெண்டரை கிலோக்கு இந்த அளவுக்கு டம்ளர், இந்த டம்ளர் அளவுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணும்போது அரிசியும் நல்லா ஒட்டாமல் அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா அதை ஃபீல் பண்ணும்போது சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ இந்த பால் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை பால் இது அப்படியே. இப்போ உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போது உப்பு வந்து கொஞ்சம் பார்த்து ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம அந்த கறியை தனியாக வேக வைக்கும்போது அதுலேயும் சேர்த்து போட்டிருப்போம். தண்ணி வடிக்கும் போது ஒரு வாட்டி ஆட் பண்ணுவோம், இதில் ஒரு வாட்டி ஆட் பண்ணுவோம். ஸோ அதை நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அது ஆக்சுவலாக வந்து நம்ம வடி பிரியாணி செய்யாமல் ஒரே தம் பிரியாணி செய்கிறதா இருந்தால் ஒரு கிலோக்கு கல் உப்பாக இருந்தாலும் சரி, சால்ட்டாக இருந்தாலும் சரி, நாற்பது கிராம் வெயிட் போட்டு நீங்கள் தைரியமாக சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து ஒரு கிலோக்கு அரை கிலோ, ஒரு கிலோக்கு அரை கிலோ தக்காளி. ஸோ ஆயிர ஒன்று இரநூத்தம்பது ஆட் பண்ணியிருக்கோம். ஒன்றே கால் கிலோ தக்காளி நல்லா பொடிசாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம குக்கரில் பார்த்தீங்கன்னா தனியாக கறியை வந்து வேக வச்சோம்ல, ரெடி ஆயிடுச்சு. இப்போது இந்த மட்டனை ஆட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், நம்ம கறியை வந்து இந்த அளவுக்கு வேக வச்சுருக்கோம். இதில் ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்ட் வெந்துருச்சு. இப்போ தேர்ட்டி பர்சன்ட் நம்ம மசாலாவில் போட்டு மிக்ஸ் பண்ணும்போது சரியாயிரும். ஓகே, உனக்கு இந்த நல்லி உனக்கு இங்கே பார்த்தியா? ஓகேவா? ம் மட்டன் போட்டதுக்கப்புறம் நான் தான் மிக்ஸ் பண்ணுவேன்றான். ஓகேவா ராக்கியா? சந்தோஷமாயிட்டியா? சொல்கிறா, இங்கே பாடுறா, பார்த்து சொல், ஹாய் சொல்லிட்டு சொல்கிறா. ம் இப்போ நம்ம கறியை ஆட் பண்ணோம் பார்த்தீங்களா? இது வந்து கீழே அடி பிடிக்காம இது ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே வந்து நம்ம ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடணும். கீழே அடி பிடிக்கும். ஸோ அந்த டைமில் அடி பிடிக்காம இருக்கிறதுக்கு நம்ம வடிச்ச தண்ணி இருக்கு பார்த்தீங்களா, வேக வச்ச தண்ணி, இதை இந்த டைமில் ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து கீழே ஊற்றிடக்கூடாது, வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. கடைசியில் இதில் தான் எல்லாமே டேஸ்ட்டே இதில் இருக்குது. ஸோ அதனால் இதை ஆட் பண்ணிக்கணும்.
தண்ணியை ஆட் பண்ணிட்டோம். அந்த நம்ம கறியை வேக வச்ச தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு கறியை போட்டாச்சு. இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே தட்டை போட்டு சிம்மில் வச்சு அப்படியே வேக விடலாம். இப்போ மட்டனை வந்து நம்ம ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வந்து சிம்மில் வச்சு வேக வச்சோம். இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த அரிசிக்கு தேவையான தண்ணியை இப்போ ஊற்ற போகிறோம். தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோக்கு எட்நூறு. ஸோ நான் வந்து ரெண்டரை கிலோ நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அப்போ ரெண்டு லிட்டர் தண்ணி, சுடு தண்ணியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை மாதிரி கொதிச்சுட்டு இருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி கொதிக்கும். இந்த டைம்
இங்கே பாருங்க கைஸ், பிரியாணி செய்கிறேன்னு எனக்கு செவரெல்லாம் நார வச்சிட்டு இருக்காரு.
சண்டைனா சட்டை கிளிய தான் செய்யும்.
இப்போ இல்லை சண்டை, இனிமே இருக்கு சண்டை.
ஸோ ரெண்டு லிட்டர் ஒரு கிலோக்கு எட்நூறு எம்எல் வடிக்கிற, இப்போ நான் வடி பிரியாணி செய்ய போகிறோம். ஸோ அதனால எட்நூறு எம்எல் நம்ம ஊற்றிருக்கோம். இப்போது தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு லைட்டாக அப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ளேமை கொஞ்சம் ஹை பண்ணிக்கோங்க. சுடு தண்ணி ஊற்றுங்க, பச்சை தண்ணி ஊற்ற வேணாம். ஏன்னா இது நல்லா கொதிச்சுட்டு இருக்கும். நம்ம இந்த டைம்ல அந்த ஆட் பண்ற தண்ணியை வந்து பச்சை தண்ணி ஆட் பண்ணிட்டோம்னா அப்படியே உட்காந்துரும், மசாலா வந்து டேஸ்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் மாறும். அதனால சுடு தண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தட்டை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கொதி வரட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஓகே, பக்ரீத்துன்றனால தண்ணி வடிக்கிறதுல எப்பயுமே நாங்கள் வந்து கலர் சேர்க்க மாட்டோம். இப்போ வந்து பக்ரீத்னால கலர்ஃபுல்லாக இருக்கணுன்றக்காக தண்ணியில் கலர் சேர்த்துருக்கோம். கலர் உப்பு சேர்த்துட்டோம். இப்போ பாருங்கள், அரிசியை இந்த மாதிரி வடித்து அப்படியே தண்ணிக்குள்ளே இறக்கிடலாம். இந்த மெத்தட் நான் உங்களுக்கு நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கோம். இப்படி பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே உள்ளே விட்டு லைட்டாக அப்படியே சேக் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அது வெந்துடும். நம்ம தூக்கி அதை அப்படியே போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும், வேலையே மிச்சம். பிரியாணி செய்யும்போது எப்பயுமே வேலையை எவ்வளோக்கு எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ கம்மி பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மெத்தடை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த தொட்டியில் ஆட்டுற மாதிரி இந்த மாதிரி உப்பு லெவல் இதில் நம்ம நம்ம செக் பண்ணிட்டோம். மசாலாவில் கரெக்டாக இருக்குது. அதாவது மசாலா நம்ம எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது அதில் வந்து கரெக்டாக இருக்கணும். போதும், இதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா ஒன்றும் அதிகமாக இல்லைன்ற மாதிரி அரிசி போகிறதுக்கு முன்னாடி அந்த ஸ்டேஜில் இருக்கணும். அதே மாதிரி நம்ம தரி அரிசியை வடிக்கிற தண்ணியிலையும் சேம் குடிச்சு பார்க்கும்போது இதுக்கு தேவையான அளவு கரெக்டாக இருக்குன்னு அது தெரிஞ்சுக்கணும். அது இருந்துச்சுன்னா தான் ரெண்டும் ஈவன் ஆகும்போது உப்பு கரெக்ட் லெவலில் இருக்கும். இப்போ வடிச்சிருக்க அரிசி எடுத்து நம்ம சேர்த்துக்கிறோம். அவ்வளோதான். இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணீங்கன்னா வேலை மிச்சம். பார்த்தீங்களா, ஹெல்ப்பே தேவையில்லை. கைஸ் பார்த்தீங்களா, இந்த மாதிரி தண்ணி லெவலு அரிசி நம்ம ஆட் பண்ணிட்டோம். தண்ணியும் அரிசியும் லெவலாக இருக்குது. தண்ணி பார்த்தீங்களா அரிசியை விட ஒரு எம்எம் மேலே இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது தான் தண்ணி அளவு கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இந்த டைமில் நான் தம்மு வச்சேன்னா அரிசி தண்ணி எல்லாமே ஈவனாக குக் ஆகி வரும். ஸோ இந்த மெத்தட் நீங்களும் பார்த்துக்கோங்க.
தட்டை போட்டு மூடிட்டு ஃப்ளேமை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம், அதுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு தம் வச்சிடலாம். ஓகே கைஸ், இங்கே பார்த்தீங்கன்னா அடுப்பு எப்படி நெரு இந்த ஸ்டவ் பார்த்தீங்களா அடுப்பு மாதிரி எரியுது பார்த்தீங்களா, விறகு மாதிரி. ஸோ அந்த ஹோல்ஸ் தெரியுதுங்களா, துணி வச்சு சுற்றி இருக்கேன். இந்த மாதிரி நம்ம சுற்றிட்டோம்னா இந்த மாதிரி எரியும். இப்போ தைரியமாக நம்ம தம் வைக்கலாம், விறகுல தம் வச்ச மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், தெரியுதுங்களா? ஸோ இந்த துணியை வந்து நம்ம அந்த இங்கே வால்வு கிட்ட ஒரு ஹோல்ஸ் வரும், அதை வந்து துணி ஈர துணி வச்சு இந்த மாதிரி மூடிடணும். இதை மூடிட்டோம்னா இந்த மாதிரி எரியும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அந்த ரெண்டு நிமிஷம் கழித்து இந்த மாதிரி இந்த அளவுக்கு லைட்டாக ஃப்ளேமை வந்து சிம் பண்ணிவிட்டு நம்ம வடித்த தண்ணீர் பார்த்தீங்களா, அதை தூக்கி வெயிட் மேலே வச்சுட்டு ஒரு இருபது நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எங்களோட இந்த பக்ரீத்தோட ஸ்கெடியூலை வந்து காலையில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. காலைல அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு குளிச்சுட்டு உடனே ஆறு மணிக்கு நமாஸ் போனோம். நமாஸ் முடிச்சுட்டு அங்கே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அப்புறம் ஹோட்டலில் வந்து சாப்பிட்டோம். வந்த உடனே கறியை அறுக்க ஆரம்பிச்சிட்டோம். அதே டைமில் பிரியாணிக்கு தேவையான பொருள்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். கறியை கபாப் போட்டு, சரி உப்பு கண்டம் போட்டு நம்ம மாடியில் காய போட்டோம். அதையும் நீங்கள் பார்த்தீங்க. இப்போ பிரியாணி செய்கிறதுன்னு பார்த்துட்டீங்க. இப்போது ஈவினிங் வந்து இதை சாப்பிட்டுட்டு ஈவினிங் எல்லா ரிலேஷன் வீட்டுக்கும் போயிட்டு ஜாலியாக அப்படியே பேசிட்டு வர்றது தான் வந்து ஃபெஸ்டிவல் நாள். எல்லா நாள் மாதிரியும் அதை கொண்டு போகக்கூடாது. ஃபெஸ்டிவல் நாளுன்றதை வந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் இழுத்து போட்டு செஞ்சால் அது ஒரு மனசுக்கு ஆறுதலாகவும் இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், சொந்தக்காரங்களாம் பார்த்து ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். எல்லா நாளும் மாதிரி இல்லாமல் அந்த ஒரு நாள் தனியாக நம்மளுக்கு தெரியும். ஸோ உங்கள் வீட்லேயே அந்த மாதிரி ஃபெஸ்டிவல் வந்துச்சுன்னா இந்த மாதிரி வேலையெல்லாம் இழுத்து போட்டு பாருங்கள். இதெல்லாம் பண்ணிவிட்டு என்ஜாய் பண்ணி நைட்டு தூங்கும்போது நிம்மதியாக நல்லா தூக்கம் வரும், மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இருபது நிமிஷம் ஆச்சு தம் வச்சு. இப்போது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அண்டக்கசம் ஓகேங்களா? அரிசி பார்த்தீங்களா உடையாமல் இப்படி லெவலாக வந்திருக்குங்களா? இந்த மேல் சாப்பாடை அப்படியே எடுத்து இப்படி பெரட்டி விட்டுறணும். அப்போ தான் மேலே வந்து கொஞ்சம் வெந்திருக்காமல் இருக்கும், அதுக்கப்புறம் வெந்துடும். அப்படி தூக்கி அப்படி அரிசி பார்த்தீங்கன்னா தெரியும், பக்கத்தில் சப்னம் பக்கத்தில் காமிக்கிறாங்களா, அவங்களுக்கு லைட்டாக பொறாமல் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
வடிக்கிற பிரியாணி வந்து நான் அரிசி உடைக்காமல் பண்ணுறது அவங்களுக்கு ரொம்ப பொறாமையாக இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் கீழே கரண்டி விட்டுருக்கேன். இங்கே பாருங்கள், தண்ணியே இல்லை, தண்ணி எல்லாமே கரெக்டாக இருக்குது. தண்ணி இதில் தெரியும் இருந்துருந்துச்சுன்னா. இப்போது கீழேருந்து எடுக்கிறேன். கீழே வந்து மசாலா கறியோடு இருக்கும். அப்படி எடுத்து பார்த்தீங்களா, கறி கறியோட வெந்ததை காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், ஆ
பூ பூவாயிடுச்சு, பூ மாதிரி ஆயிடுச்சு.
நல்லா நல்லா வெந்து வந்திருக்கு. ஓகே, இப்போது நம்ம இதை யார் யாருக்கெல்லாம் கொடுக்கணுமோ பேக் பண்ணி கொடுத்துட்டா பக்ரீத் ஃபினிஷ். இலையை போட்டுடலாம். இலையை போட்டாச்சு. ஃபர்ஸ்ட் ரைத்தா வச்சிட்டாங்க. நெக்ஸ்ட்டு கத்திரிக்காய் பிரியாணிக்கான ஸ்பெஷல். வாவ், குலோப் ஜாம் எக்கியா பிடிச்சது. இது பாய் வீட்டு ஃபீர்னி.
Leg piece.
ஆ, இது எல்லார் வீட்டோட லெக் பீஸ். இது வந்து எல்லார் வீட்லேயும் ஸ்பெஷல். ஓ, ரெண்டு leg piece. Wow, biryani next நானே போடுறேன். இந்த பிரியாணி வந்து பார்த்தீங்கன்னா இது கல்யாண வீட்டில் வந்து பிளேட் அடிப்பாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி வேற மாதிரின்ற மாதிரி அந்த மாதிரி. ஆ, பாருங்க, யூனிட்டி ரைஸில் பண்ணது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் மட்டன் பார்த்தீங்களா, இங்கே பாருங்கள் மட்டன் எப்படி வெந்து வந்திருக்குன்னு. மாவு மாவாக ஆயிடுச்சு பாருங்க. Leg piece. Okay, இந்த பிரியாணி வந்து டேஸ்ட் பண்ணி சூப்பராக இருக்குன்னு சொல்ல போகிற ஒரு விஐபி யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய மனுஷன் அயான் தான். இப்போ பாருங்க, அயான் இங்கே பாரு, இங்கே பாருங்க, அயானுக்கு ஊட்ட போகிறேன். அயான் சாப்பிட போகிறான். அயான் அயானுக்கு பிரியாணினா ரொம்ப பிடிக்கும், சாப்பிட்றான் பாருங்க. நெக்ஸ்ட்டு எஹியாக்கு இந்த லெக் பீஸ்.
ஏய் ஆஹா.
ஓகே, ரைஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்திருக்கு. நான் சொன்ன ஸ்டைலில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி காலையிலேருந்து எங்கள் கூட ட்ராவல் பண்ணீங்க, ரொம்ப நன்றி. வீடியோ பார்த்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டன் அமைக்கிக்கோங்க. எக்யா சொல்லு, நீயும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
ஆ, கூட
பெல் ஐக்கான் ஆன்ல போட்டுக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க. உங்கள் வீட்லேயும் நீங்களும் இதே மாதிரி பிரியாணி செஞ்சுட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறுபடியும் நெக்ஸ்ட் ஒரு புது வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். ஓகே பியா, பாய் சொல்லு எல்லாருக்கும். பாய் பாய் அயன், பாய் அயன், பாய்.
பாய்.